சென்னை metro ரயில் சேவை OMR சாலையில் இயங்கத் தொடங்கும் போது அதன் ரயில் நிலையங்கள் வெறும் பயணிகளுக்கான இடங்களாக மட்டும் இருக்காமல் சிறிய ஷாப்பிங் மால்களாகவும் செயல்படும் என வெளியான அறிவிப்பு பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தலைநகர் சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் விமான நிலையம் முதல் விம்கோ நகர், சென்ட்ரல் முதல் பரங்கிமலை ஆகிய இரண்டு வழித்தடங்களில் சுமார் 55 கிலோமீட்டர் தூரத்திற்கு முதற்கட்ட metro ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. சென்னை metro ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்டம் பணிகளானது 63,246 கோடி ரூபாய் மதிப்பில் 118.9 கிலோமீட்டர் தூரத்திற்கு மூன்று வழித்தடங்களில் நடைபெற்று வருகிறது. இந்த திட்டத்தில் கலங்கரை விளக்கம் முதல் பூந்தமல்லி புறவழி சாலை வரை 26.1 கிலோமீட்டர் தொலைவிற்கும், மாதவரம் முதல் சிறுசேரி சிப்காட் வரை 45.8 கிலோமீட்டர் தூரத்திற்கும் வழித்தடம் அமைக்கும் பணிகள் வேகமாக நடைபெற்று வருகின்றது. Chennai metro rail corporation limited இந்த திட்டத்திற்காக ஒரு ஒப்பந்தத்தை வழங்கியுள்ளது. அதன்படி 45.8 கிலோமீட்டர் நீளமுள்ள மூன்றாவது வழித்தடத்தில் அமைக்கப்படவுள்ள Nehru Nagar, Kandanchavadi, Perungudi, Thoraipakkam, Mettukuppam, PTC colony, Okkiyampettai, Karapakkam மற்றும் ஒக்கியம் துரைப்பாக்கம் ஆகிய 9 ரயில் நிலையங்களில் 3 தளங்கள் வரை கட்டும் ஒப்பந்தத்தை bridge and roof company limited நிறுவனம் 250.47 கோடி செலவில் பெற்றுள்ளது. முதலில் இந்த ரயில் நிலையங்கள் சாதாரண கட்டிடங்களாக மட்டுமே கட்டமைக்க திட்டமிடப்பட்டிருந்தன. ஆனால் பயணிகளின் வசதியை மேம்படுத்தவும் CMRLக்கு கூடுதல் வருவாய் ஈட்டவும் இந்த ரயில் நிலையங்கள் வெறும் பயணிகளுக்கான இடங்களாக மட்டும் இருக்காமல் சிறிய ஷாப்பிங் மால்களாகவும் செயல்படுத்தி போக்குவரத்து சார்ந்த சொத்து மேம்பாட்டு பகுதிகளாக மாற்றப்பட உள்ளதாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மற்ற metro ரயில் நிலையங்களில் உள்ள பெரிய வணிக வளாகங்களைப் போல் இல்லாமல் இங்குள்ள வணிக மையங்கள் சிறியதாக இருக்கும். உதாரணமாக மூன்றாவது வழித்தடத்தில் உள்ள மந்தைவெளி பேருந்து முனையத்தில் உள்ள நிலத்தடி ரயில் நிலையத்தின் நுழைவு மற்றும் வெளியேறும் பகுதிகள் ஏற்கனவே உள்ள பேருந்து முனையத்திற்குள்ளேயே அமைக்கப்படும். மேலும் அங்கு 2 அடித்தளங்கள் மற்றும் 7 மாடிகள் கொண்ட கட்டிடங்களும் கட்டப்படும். ஐந்தாவது வழித்தடத்தில் உள்ள திருமங்கலம் ரயில் நிலையத்திலும் இதேபோன்ற பெரிய வணிக வளாகங்கள் அமைக்கப்படும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் மூன்றாவது மற்றும் ஐந்தாவது வழித்தடங்கள் சந்திக்கும் சோழிங்கநல்லூர் பகுதியில் 8 மாடிகள் கொண்ட ஒரு பெரிய கட்டிடம் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை metro ரயில் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாவது வழித்தடம் அடுத்த ஆண்டுக்குள் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வழித்தடத்தில் மொத்தம் 28 நிலத்தடி ரயில் நிலையங்களும் 19 உயர்த்தப்பட்ட ரயில் நிலையங்களும் அமைய உள்ளன. இந்த வழித்தடங்களில் கட்டுமான பணிகள் பல்வேறு கட்டங்களில் நடைபெற்று வருகின்றன. இந்த புதிய வணிக வசதிகள் பயணிகளுக்கு ஒரு புதிய அனுபவத்தை அளிப்பதோடு மட்டுமல்லாமல் மக்களுக்கு ஷாப்பிங் மற்றும் உணவு தேவைகளுக்கு ஒரு புதிய இடமாக அமையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.